உம்ராவிற்கு ஹாஜிகளை அழைத்துச் செல்லும் புனித பணியில் பல வருடங்கள் அனுபவம் வாய்ந்த நிறுவனம் அல் மனாசிக் டிராவல்ஸ். அஷேக் அல் ஹாஜ் MAM Masood Ahmed Hashimi JP அவர்களின் வழிகாட்டலில் சிறப்பாக இடம்பெற்று வருகிறது. மேலதிக விவரங்களுக்கு அல் மனாசிக் டிராவல்ஸ், இலக்கம் 170, சர் ராசிக் ஃபரீத் மாவத்தை, காத்தான்குடி 3. தொடர்புகளுக்கு 0779000115. காத்தான்குடி நகரில் மூக்கு கண்ணாடி துறையில் 20 வருடங்களுக்கு மேலான அனுபவம் பெற்றவர்கள் ஏசியன் ஆப்டிகல்ஸ். நிபுணத்துவ மிக்கவர்களால் கணினி மூலம் கண் பரிசோதனை செய்யப்பட்டு கண்ணாடிகள் விநியோகிக்கப்படுகின்றன. மூக்கு கண்ணாடிகள் விசேடமான விலைக்கழிவில் இங்கே பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் நம்பி நாட வேண்டிய ஒரே இடம் ஏசியன் ஆப்டிகல்ஸ். ஏசியன் ஆப்டிகல்ஸ், பிரதான வீதி, காத்தான்குடி 3. தொடர்புகளுக்கு 0779028999.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه أجمعين. அன்பின் இனிய இஸ்லாமிய சகோதரர்களே, நல்லடியார்களே, இந்த நேரத்திலே நாம் சற்று நேரம் எம்முடைய முன்னோர்களான சஹாபாக்கள் இந்த தீனுல் இஸ்லாத்துக்காக பட்ட இன்னல்கள், துன்பங்கள், தியாகங்களை பற்றி ஒரு சில நிமிடங்கள் நம்முடைய உள நிம்மதிக்காக இந்த இடத்திலே சொல்லி வைக்கின்றேன். சஹாபாக்களினுடைய தியாக வரலாற்றை பொறுத்த வரைக்கும் அது நீண்டது, நீண்டது, நெடியது, குறுகிய நேரத்துக்குள்ளே சொல்லி முடிக்க முடியாது. அவருடைய தியாகங்களை, இஸ்லாத்தை அவர்கள் ஏற்றதற்காகப்பட்ட துன்பங்களிலே அவர்கள் கடைபிடித்த பொறுமையை பற்றி பேசுவதா, அல்லது இஸ்லாத்தை நிலைநிறுத்துவதற்காக நபியோடு சேர்ந்து தோள் கொடுத்து துயரங்களை தனதாக்கி கொண்டதை பற்றி பேசுவதா, அல்லது போர் முனையிலே நபி அவர்களோடு நின்று அவர்களுடைய இன் உயிரையும் உடல் உறுப்புகளையும் அவர்களுடைய சொத்துக்களையும் இஸ்லாத்துக்காக அர்ப்பணித்ததை பற்றி பேசுவதா, இப்படி நிறைய இருக்கின்றன. ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு உதாரணத்தை சொல்லலாம். அது உங்களுக்கு பயன் தரும் என்று நினைக்கின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய பிரச்சாரத்தை ஆரம்பித்த காலத்திலே அங்கு காபிர்களுடைய கைதான் மக்காவிலே ஓங்கி இருந்தது. நபிகளால் கூட, நபிகளுடைய உறவினர்களால் கூட நபி அவர்களை காப்பாற்றி கொள்ள முடியாத ஒரு நிலைமைதான் இருந்தது. அந்த ஆரம்ப காலத்திலே இஸ்லாத்தை ஏற்றவர்கள் இஸ்லாமிய வரலாற்றிலே சஹாபாக்களுக்குள்ளேயே மிக உன்னத இடத்தை வகிக்குகின்றார்கள். குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா அதனை பற்றி பேசுகின்றான். மினல் முஃமினீன ரிஜாலுன் ஸதகு மா ஆஹதுல்லாஹ அலைஹி.
முஃமின்கள்ல இருந்து சில மனிதர்கள் இறை விசுவாசிகள் இருக்குகின்றார்கள். அவர்கள் அல்லாஹுவோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை உண்மைப்படுத்தி விட்டவர்கள். அவர்களில் சிலர் தங்களுடைய வாழ்க்கையையே இந்த இஸ்லாத்துக்காக அர்ப்பணித்து விட்டார்கள். இன்னும் பலர் தன்னுடைய அத்தனையும் இஸ்லாத்துக்காக தியாகம் செய்து கடைசி கட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இந்த தீனுக்காக செய்ய வேண்டிய சேவைகளிலே எந்த குறைபாடும் வைக்கவில்லை என்று அல்லாஹு தஆலா அவர்களுக்கு நற்சோபனமும் சர்டிபிகேட்டும் வழங்கி கொண்டிருக்கின்றான். அந்த வகையிலே ஆரம்ப காலத்திலே இஸ்லாத்தை ஏற்ற போது ஏராளமான சஹாபாக்கள் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வரலாறு உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டியதாகும். ஹப்பாப் பினுல் இர்ஃப் என்று சொல்லப்படும் இவர்கள் ஆரம்ப கட்டத்திலே இஸ்லாத்தை ஏற்றார்கள். இஸ்லாத்தை ஏற்றதற்காக அவர்களுடைய எஜமானி பெண் ஒரு கொடியவள். அவள் இவர்களை படுக்க வைத்துவிட்டு முதுகிலே கத்திகளால் கீறி விடுவாள். இஸ்லாத்தை விடு விடு, முஹம்மது நபியை நிராகரித்து விட்டேன் என்று உங்க வாயினால் சொல்லன். அதனால இரத்தம் வழிந்து கொண்டிருக்கும். அப்படியே அவர்கள் இழுத்து கொண்டு போய் நெருப்பு விறகு கட்டைகள் தணலாக இருக்கின்ற அந்த விறகு எரிக்கப்படும் இடத்திலே அவர்களை கொண்டு போய் அப்படியே மல்லக்க வளர்த்தாட்டி விடுவார்கள். அவர்களுடைய இரத்த ஓட்டம் தான் அந்த நெருப்பை அணைக்கும் என்று வரலாற்றை அறிவிக்கும் சஹாபாக்கள் சொல்லுகின்றார். அப்படி துன்பப்பட்டார்கள். ஒரு கட்டத்திலே இந்த துன்பங்கள் தாங்க முடியாது சஹாபாக்களில் ஒரு ஷாரார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து, முஃமின்களுக்கு வெற்றி இருக்கின்றது என்று அல்லாஹ் சொல்லுகின்றானே, அந்த வெற்றி எப்போது வரும் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே கேட்டு சொல்லுங்கள் என்று மன்றாடிய போது, துன்பங்களை எங்களால் தாங்க முடியாமல் இருக்குகின்றதே, இதற்கு ஒரு முடிவில்லையா யா ரசூலல்லாஹ் என்று அங்கலாய்த்த போது நபி அவர்கள் அப்போதும் அந்த சஹாபாக்களுக்கு பொறுமையை கடைபிடிக்குமாறுதான் உபதேசம் செய்கின்றார். சொல்லுகின்றார்கள், உங்களுக்கு முன் வாழ்ந்த நபிமாருடைய சமூகத்தவர்கள் இதே இஸ்லாத்தை, ஓரிரை கொள்கையை, அல்லாஹுவை மட்டும் வணங்க வேண்டும் என்ற கொள்கையை சொன்னதற்காக என்னவெல்லாம் செய்யப்பட்டார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? அவர்கள் நீங்கள் சுடு மணலிலேதான் கிடத்தப்படுகின்றீர்கள். அவர்களுக்கு என்ன நடந்ததென்றால், அவர்களை குப்புற வளர்த்தாட்டி விட்டு இரும்பு சீப்புகள் கொண்டு அவர்களுடைய உடல்கள் அப்படியே வார்ந்து எடுக்கப்பட்டன. அவர்களுடைய உடல் வேறு, முள் வேறு எலும்பு வேறாக பீத்து எடுக்கப்பட்டார்கள். அப்படி இருந்தும் அவர்கள் தங்களுடைய ஈமானை விட்டு விடவில்லை. ஒருவரை மரத்தினுடைய பொந்துக்குள்ளே வைத்துவிட்டு மரத்தை இரண்டு கூறுகளாக உச்சந்தலையிலே இருந்து அறுப்பார்கள் வாளை கொண்டு. அவர் இந்த பகுதி ஒரு பக்கம், அந்த பகுதி ஒரு பக்கமாக இரு கூறுகளாக மையத்தாக அவர் விழுவார். அவருடைய உச்சந்தலையிலே வாள் அரிக்க ஆரம்பிக்கின்ற நேரத்தில் கூட தன்னுடைய உயிர் அடுத்த வினாடி துடி துடித்து போக போகின்றது என்பதை நிச்சயமாக அறிந்த நேரத்தில் கூட அவர்களை ஈமானை விட்டு விடுவதை விட்டும் இந்த வேதனைகள் ஒன்றும் இந்த அநியாயங்கள் ஒன்றும் அவர்களை தடுத்து விடவில்லையே. நீங்கள் அவசரப்படுகின்றீர்கள் என்று நினைக்கின்றேன். இது அல்ல வேதனை, இதை விட பன்மடங்கு வேதனையும் முந்தைய சமுதாயத்தவர்கள் அல்லாஹ் ஒருவன்தான் என்று சொன்னதற்காக சுகித்திருக்கின்றார்கள், ஏற்றிருக்கின்றார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களுக்கு ஆறுதல் கூறினார்கள். அதே போல சஹாபாக்கள் இந்த மார்க்கத்தை கற்று அறிந்து அதனை அடுத்த சந்ததியினருக்கு கொடுக்க வேண்டும் என்ற குறிக்கோளோடு தொழில்துறையற்றவர்களாக கூட ஒரு சாரார் இருந்தார்கள். அவர்கள்தான் அஸ்ஹாபு சுஃபா, சுஃபா திண்ணை தோழர்கள் என்பதாக வர்ணிக்கப்படுகின்றார். நபி அவர்களோடு இருந்து கொள்வது, நபி அவர்கள் ஏதாவது கொடுத்தால் வாங்கி சாப்பிட்டுக் கொள்வது, சுயமாக எந்த தொழிலும் இல்லை, நபி அவர்களோடு கூட இருந்து நபி அவர்களுடைய சொல், செயல், அங்கீகாரம் அத்தனையும் அறிந்து குறித்து கொள்வதுதான் அவர்களுடைய வேலை. அதில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இந்த உம்மத்துக்கு அதிக எண்ணிக்கையான ஹதீஸை அறிவித்தவர்களில் முதல் இடம் பெறும் அவர்கள் கூட அந்த பட்டியலில் தான் இருந்தார்கள். அவர்கள் சொல்லுகின்றார்கள், சில நேரத்திலே பசியின் மயக்கத்தினால் நான் விழுந்து கிடப்பேன், உளறிக் கொண்டிருப்பேன். பார்ப்பவர்கள் யாரோ ஒரு பைத்தியகாரன் குடித்து விட்டு உளறிக் கொண்டிருக்கின்றான் என்று கூட பேசிக்கொண்டு செல்வார்கள். ஆனால் நான் உளரவில்லை, மது போதையில் இருக்கவும் இல்லை, பசி மயக்கம்தான் என்னை அந்த நிலைக்கு கொண்டு போய்விட்டது என்று சொல்லுவோம். இதே போல அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டுக்கு நபி அவர்கள் ஏதாவது சாப்பிட கிடைக்காதா என்று வருகின்ற நேரத்திலே வீதியிலே அபூபக்கர் ரலியல்லாஹு காணுகின்றார்கள், குசலம் விசாரிக்கின்றார்கள். வந்த காரணம் என்ன? இதே காரணம், வீட்டிலே சாப்பிடுவதற்கு ஒரு துண்டு உணவில்லை, அதனால தான் வெளியே வந்தோம். அடுத்த தெருவில் உமர் ரலியல்லாஹு அவர்களும் அதே காரணம். மூன்று பேருமாக அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டுக்கு, அபூ தல்ஹா அல் அன்சாரியினுடைய வீட்டுக்கு செல்ல அவர்கள் சுவையான விருந்து படைத்து கொடுக்குகின்றார்கள். சாப்பிட்டு விட்டு நாம் பசி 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 தாங்க முடியாது, ஏதாவது ஒரு அற்பமான காய்ந்த ரொட்டி துண்டாவது கிடைத்து விடாதா என்று தான் வந்தோம். நமக்கு ஆடறுத்து நல்ல சாப்பாடு ஒன்று கிடைத்தது. இதுவும் அல்லாஹ்வுடைய அருள் கொடை. இதனை பற்றியும் நாளை மறுமையிலே நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்று தன்னுடைய சஹாபாக்களுக்கு சொல்லுகின்றார். இதே போல பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்த விஷயத்திலே அபூ தல்ஹா அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்குரிய பைரஹா தோட்டம், இப்போதும் மதீனாவுக்கு செல்பவர்கள் மதீனாவினுடைய அந்த தெற்கு பகுதியிலே பெரிய பெரிய ஹோட்டல்கள் எல்லாம் இருக்கக்கூடிய ஃபுந்துகுல் அன்சார், அந்த ஹோட்டல் இருக்குகின்ற இடம்தான் அபூ தல்ஹா அன்சாரியினுடைய பைரஹா தோட்டம் என்று குறிப்பிடுகின்றார்கள். அந்த தோட்டத்துக்கு நபி அவர்கள் அடிக்கடி சென்று மதுரமான தண்ணீரை அருந்தும் வழக்கமுடையவர்கள். குர்ஆன் வசனம் ஒன்று இறங்குகின்றது, லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் எதை அதிகம் நேசிக்குகின்றீர்களோ அதை இறை வழியில் செலவு செய்யாத வரைக்கும் நீங்கள் முழுமையான ஈமானை அடைய மாட்டீர்கள் என்று வந்தவுடனே உடனடியாக நபி அவர்களிடத்தில் வந்து, இந்த பைரஹா தோட்டம்தான் எனக்கு என்னுடைய சொத்துக்களிலேயே மிக விருப்பமானது, இதை அல்லாஹ்வுடைய பாதையிலே நான் தர்மம் செய்கின்றேன் என்று சொல்லிவிட்டார்கள். சுப்ஹானல்லாஹ். அபூபக்கர் ரலியல்லாஹு தபூக் யுத்தத்தின் போது பற்றாக்குறை, பணம் இல்லை, நெருக்கடி, ஒவ்வொருவரும் அவரவரிடத்தில் இருப்பதை கொண்டு வாருங்கள் என்று சொல்ல உமர் ரலியல்லாஹு தன்னுடைய சொத்தின் பாதியை கொண்டு வந்து கொடுக்குகின்றார்கள். இந்த முறையாவது அபூபக்கர் ரலியல்லாஹுவை நாம் வென்றுவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு அபூபக்கர் ரலியல்லாஹு தன்னிடம் உள்ளவற்றை கொண்டு வந்து கொடுக்க, வீட்டாருக்கு என்னத்தை வைத்திருக்கிறீர் என்று கேட்க, அல்லாஹ்வையும் ரசூலையும் மட்டும் வைத்துவிட்டு அத்தனை சொத்தையும் எடுத்து கொண்டு வந்து விட்டேன் என்று நபி அவர்களுக்கு முன்னிலையிலே சொல்லுகின்றார். சஹாபாக்களுடைய தியாகம், அர்ப்பணிப்பு ஈடு இணையற்றது. நாம் அந்த அளவுக்கு செல்ல முடியாது. அதனால்தான் அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான் என்று அல் குர்ஆனிலே சான்று வருகின்றான். அந்த அளவுக்கு இல்லாவிட்டால் அதன் சாயலிலாவது இஸ்லாத்துக்காக எம்மை அர்ப்பணிப்பது, எம்முடைய நேரத்தை அர்ப்பணிப்பது, எம் உடல் பொருள் பொருளாதாரத்தில் இருந்து இஸ்லாத்தின் வளர்ச்சிக்காக பங்களிப்பு செய்வது நம்மால் முடியுமான ஒன்று. அதையாவது நாம் செய்தால் நாளை மறுமையிலே இஸ்லாத்துக்காக சேவைகள் தொன்று ஆட்டியவர்களுடைய பட்டியலிலே நாமும் சேர்ந்து கொள்ளலாம். வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வாறான ஒரு பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள வேண்டும். ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.